Hi friends, welcome to Iniya Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆம்னி Books லைப்ரரிக்காரங்க வந்து Book sale போட்டிருக்காங்க. ஸோ Book sale வந்து இப்போ Clearance மாதிரி offer போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து 75%. ஸோ 10%லேருந்து discount இருக்குது. ஸோ Tamil புக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 10%. அதே மாதிரி novels இருக்குது, சில்ட்ரன்ஸ்க்கான ஆக்டிவிட்டி Books அது மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ ஒவ்வொரு இது புக்ஸும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியிலேருந்து discounts வந்து offer பண்ணுறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆம்னி Book லைப்ரரின்னு சொல்லி நேஷ்னல் மாடல் பக்கத்தில் பீளமேட்டில் வந்து இவங்க லைப்ரரியும் வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயும் நீங்கள் வந்து போய் மெம்பர்ஷிப்பும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது வந்து மெம்பர்ஷிப் பார்த்தீங்கன்னா 3 months membership, 6 months, 1 year அந்த மாதிரி மெம்பர்ஷிப்பும் இருக்கும். நீங்கள் அங்கே போய் கூட நீங்கள் அன்லிமிட்டெட் Books வந்து நீங்கள் வாங்கி படிச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த Clearance sale வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இந்த Clearance sale எங்கே போட்டிருக்காங்கன்னா, ஸ்ரீ வெங்கடலட்சுமி கல்யாண மண்டபம் போட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ரோடு சிங்காநல்லூரில் இருக்குது. ஸோ RHR hotel பக்கத்துலேயே இது இருக்குது. ஸோ இதோட டேரெக்ஷனை வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.